பனிரெண்டு பெரிய துறைமுகங்களில் பணியாற்றக்கூடிய குரூப் த்ரீ அண்ட் ஃபோர் தொழிலாளர்களுடைய ஊதிய உயர்வு உள்ளிட்ட கோரிக்கைகள் நீண்ட காலமாக கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் தொழிலாளர்களுக்கு அமல்படுத்த வேண்டிய புதிய ஊதிய ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படாமல் கடந்த முப்பத்தி ரெண்டு மாத காலமாக இழுத்தடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் இந்திய துறைமுகங்களில் லாபம் ஈட்டக்கூடிய துறைகளை எல்லாம் மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு மடைமாற்றி விடுகிற வேலையை ஒன்றிய அரசாங்கம் மேற்கொண்டிருக்கிறது. துறைமுகத்தின் சொத்துக்களை எல்லாம் தனியார் நிறுவனங்களுக்கு தாரை வார்க்கிற நடவடிக்கை துறைமுகங்களை கடுமையான நெருக்கடிக்குள் தள்ளிவிடும். இந்த நாட்டின் பொருளாதாரத்தினுடைய மிக முக்கியமான கேந்திரமாக விளங்குகிற துறைமுகங்களை தனியார் மயமாக்குவதன் மூலமாக இந்தியாவின் பொருளாதார சுயசார்பிற்கும் இறையாண்மைக்கும் இந்தியாவின் பாதுகாப்புக்கும் கூட மிகப்பெரிய அச்சுறுத்தல் ஏற்படும் என்று தொழிற்சங்கங்கள் நம்புகிறோம். எனவே ஒன்றிய அரசாங்கம் துறைமுக தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய ஊதிய உயர்வு ஒப்பந்தத்தை உடனடியாக ஏற்படுத்த வேண்டும். இந்த ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை குழு அமைக்கப்பட்டு ஏழு சுற்று பேச்சுவார்த்தைகள் நடந்த பின்னாலும் கூட இன்னும் ஒரு இறுதி கட்டத்தை எட்டாமல் மிக குறைவான ஊதிய உயர்வு வழங்குவதாக மத்திய கப்பல் துறை அமைச்சகம் கூறி வருகிறது. இதனை ஒட்டுமொத்த துறைமுக தொழிலாளர்கள் சார்பாக நாங்கள் நிராகரிக்கிறோம். எனவே வருகிற இருபத்தெட்டாம் தேதி முதல் நாட்டின் அனைத்து பெரிய துறைமுகங்களிலும் முழுமையான துறைமுக தொழிலாளர் வேலை நிறுத்தம், காலவரையற்ற வேலை நிறுத்தம் நடத்துவதற்கான வேலைநிறுத்த நோட்டீஸ் வழங்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் இருபத்தெட்டாம் தேதி காலை ஆறு மணி முதல் அனைத்து பெரிய துறைமுகங்களிலும் பணி செய்கிற துறைமுக தொழிலாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட இருக்கிறார்கள். இந்த வேலை நிறுத்தத்தில் துறைமுக தொழிலாளிகளோடு துறைமுகத்தில் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த தொழிலாளிகள், அதே மாதிரி துறைமுகத்தில் இருக்கிற பல்லாயிரக்கணக்கான ஓய்வூதியர்களுடைய பல கோரிக்கைகளும் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. எனவே ஓய்வூதியர்கள் பல்வேறு தனியார் கப்பல் நிறுவனங்களில் பணியாற்றக்கூடிய டாக் ஒர்க்கர் என்று சொல்லுகிற கப்பல் தள தொழிலாளர்கள், அவர்களுக்கு அரசு நிர்ணயம் செய்திருக்கிற குறைந்தபட்ச கூலியோ அல்லது இருபது ஆண்டு காலம் இருபத்தைந்து ஆண்டு காலம் தனியார் பன்னாட்டு டெர்மினல்களில் பணியாற்றிய தொழிலாளிகளுக்கு பணிக்கொடை உள்ளிட்ட சட்டபூர்வமான சலுகைகளையோ வழங்க பன்னாட்டு நிறுவன நிர்வாகங்கள் மறுத்து வருகிறது. எனவே அந்த தொழிலாளிகளுக்கு பணிக்கொடையும் இதர குறைந்தபட்ச துறைமுக தொழிலாளி பெறுகிற குறைந்தபட்ச ஊதியத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை உட்பட இந்த வேலைநிறுத்தத்திலே நாம் முன்வைத்திருக்கிறோம். மூன்றரை லட்சம் தொழிலாளிகள் வேலை பார்த்த இடத்தில் இப்போது வெறும் பதினாறாயிரம் தொழிலாளிகளை வைத்து வேலை வாங்கப்படுகிறது. வெறும் ஐந்து சதவீதம் தொழிலாளிகளே இருக்கிறார்கள். இந்த தொழிலாளிகளை நிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் துறைமுக தொழிலாளியுடைய குறைந்தபட்ச ஊதியத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் இந்த போராட்டத்தில் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவில் வேலையின்மை கடுமையாக அதிகரித்திருக்கிறது. அனைத்து அரசு துறைகளிலும் இருக்கிற காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று தொழிற்சங்கங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் மத்திய கப்பல் துறை அமைச்சகம் கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஒரு சுற்றறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இந்த சுற்றறிக்கையில் இந்திய நாட்டு துறைமுகங்களில் கிளாஸ் த்ரீ அண்ட் போர் பணியிடங்கள் எதையும் நிரந்தரமாக நிரப்பப் போவதில்லை. தேவைப்படுகிற இடத்தில் ஆபரேஷனல் ஏரியாவில் அல்லது அத்தியாவசிய பணிகளுக்கான இடங்களில் அவுட் சோர்சிங் அல்லது கான்ட்ராக்ட் தொழிலாளிகளை மட்டுமே பணியமர்த்துவோம் என்ற அறிவிப்பு நாட்டில் வேலை தேடிக் கொண்டிருக்கிற கோடிக்கணக்கான இளைஞருடைய வயிற்றில் நெருப்பை அள்ளி போடுகிற வேலையை மத்திய கப்பல் துறை அமைச்சகம் செய்திருக்கிறது. எனவே இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் துறைமுக தொழிற்சங்கங்கள் இந்த வேலை நிறுத்தத்தில் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். எனவே ஊதிய உயர்வு பேச்சுவார்த்தை உடனடியாக முடிவு கொண்டு வரவிட வேண்டும். துறைமுகங்களில் மேற்கொள்ளப்படுகிற தனியார் மய நடவடிக்கைகளை நிறுத்திக் கொள்ள வேண்டும். துறைமுகங்களில் பணியாற்றக்கூடிய ஒப்பந்த தொழிலாளிகளை துறைமுகத்தின் நேரடி ஊழியர்களாக நிரந்தரப்படுத்த வேண்டும். தூத்துக்குடி துறைமுகத்தை பொறுத்தவரை நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்து கொண்டிருக்கிற துறைமுக கேண்டீன் தொழிலாளிகளை அரசு கொள்கை பூர்வமான முடிவெடுத்து நிரந்தர தொழிலாளிகளாக அறிவிக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கையை இந்த வேலை நிறுத்தத்தில் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். இருபத்தி எட்டாம் தேதி காலையில் ஆறு ஆறு மணிக்கு தொடங்குகிற வேலை நிறுத்தம் இந்தியாவின் அனைத்து துறைமுகங்களையும் ஸ்தம்பிக்க செய்கிற பிரம்மாண்டமான வேலை நிறுத்தமாக நடைபெறும். மும்பை, மும்பை ஜவஹர்லால் நேரு துறைமுகம், பாரதீப், கொச்சி, சென்னை, எண்ணூர், தூத்துக்குடி, கொல்கத்தா உட்பட பனிரெண்டு பெரிய துறைமுகங்களிலும் நூறு சதவீத வேலை நிறுத்தத்துக்கான தயாரிப்பு பணிகளை மேற்கொண்டிருக்கிறோம். அரசாங்கம் இருபத்தி ஏழாம் தேதி இப்போது பேச்சுவார்த்தைக்கு அழைத்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைகள் சுமூக தீர்வு ஏற்பட வேண்டும் என்று நாங்கள் அரசாங்கத்தை வலியுறுத்துகிறோம். அப்படி ஏற்படவில்லை என்று சொன்னால் இருபத்தி எட்டாம் தேதி காலையில் இந்த வேலை நிறுத்தம் வெற்றிகரமாக நடக்கும். இது இந்திய நாட்டின் பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய சிரமத்தை ஏற்படுத்தும். எனவே உடனடியாக மத்திய அரசாங்கம் தொழிற்சங்கங்களோடு கலந்து பேசி ஒரு சுமூகமான உடன்பாட்டை ஏற்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.